வணக்கம் நண்பர்களே. நம்ம பார்க்குறது ரெய்னி லில்லிலே மஞ்சள் கலர் தங்கம் தோற்று போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க வர்ணத்தை. இன்றைக்கி மொட்டா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு தான் பூக்கும். சொன்னேன் இன்னும் பூக்கலை, மற்ற வெரைட்டிலாம் அப்படியே இருக்குன்னு. இன்னைக்கு மஞ்சள் கலரு மொட்டு வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு மொட்டு இருக்குது. இறைவனோட படைப்பில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லில்லியில் எத்தனை வகை இருக்குன்னு. Rainy lily, thunder lily, summer lily, இப்படி கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரிக்கு பூக்கிற லில்லி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரெய்னி லில்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுலே அழகு. இங்க பாருங்க, தங்கம் தங்கம் தோற்று போகும் ஃப்ரெண்ட்ஸ். வச்சு ஒரு மாதம் தான் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். கிழங்கு ரெண்டு மட்டும் இருக்குது. மழை பெஞ்சால் பூக்கும். அருமை ஃப்ரெண்ட்ஸ். பூனாலே வண்ணம் தான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்கும். ரெய்னி லில்லியே சாதா வகை நம்ம போட்டோம்ல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பூரா பூத்து முடிஞ்சிருச்சு. புதுசாக மொட்டு வருது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, வெறும் சின்ன தொட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் வளர்க்குறதுக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இந்த பாருங்கள், ஆமாம், ஒரு உள்ளங்கை அளவு தான் ஃப்ரெண்ட்ஸ் அளவு. நல்லா வளரும் ஃப்ரெண்ட்ஸ். அழகா புத்தனை போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி பாருங்கள். Thank you.